என்ன பழங்கள் கொண்டாயம் பண்ண பொன்னம் பொறுத்துவா கண்டாயம் பண்ண. ஐம்பது ஏழு எட்டு ஒன்பது 10 வச்சி அம்மா.
கொசு கடிக்குதா அனன்யா? கொசு கடிக்குதா? உள்ளே ஏன் போற?
என்ன செய்வது பாரியா? மீனி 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 மீனி. இப்ப நடக்கலாம், ஃப்ரீயா நடக்கலாம். சுத்தமாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்பா வாழைக்காய் முளைச்சிட்டே.
ம்.
உட்காரானே உட்காலே போன்ல.
ஏய், அதில் போடக்கூடாது மண்ணை. அதில் போட்டனா அம்மா வந்து அடிப்பா. அங்கிட்டு போடு, இதில் போடு மண்ணை.
அப்படித்தான் விடுவேன்.
இதில் போடு, அங்கே போடக்கூடாது, புரியுதா?
ஆ. ஏன்?
அதில் போடக்கூடாது.
ஏன்பா?
இதில் போடணும். அதில் போட்டேன்னு வச்சுக்கோயேன், பிறகு இங்கே நம்ம அது வேலை தேவைப்படுதுல்ல.
ஆ.
அந்த மணல் வீடு கட்டுவோமா, அந்த இது பூசணும்ல, வேலை இருக்குல்ல நமக்கு.
ம். ஆ.
நீ போட்டேன்னா பாப்பாவும் அது மாதிரி போடுவா.
அப்படியா?
ஆமாம்.
அதுக்கு நம்ம
அந்த பாப்பா எடுத்து கொண்டு வந்து இங்கே வந்து போடுதா பத்தியா? அண்ணா, நீ எங்கே கொண்டு வந்து போடு மண்ணை. இதில் போடு, இதில் போடு, இதில் போடு மண்ணை. ம்.
ஏ சனி சனி.
உடச்சிடாத.
காலையிலே வேலை வைக்கலோ?
அம்மா.
என்ன பண்ணிட்டு இருக்க இப்ப? ஆமா yazhini.
ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் புளி போடுங்க. என்னங்க, ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன்.
போரு போரு, ஒரு நிமிஷம் போரு.
இங்க வாங்களேன், பிள்ளைங்கள பேசுறேன். இங்க வாங்களேன், இங்க வாங்களேன்.